இயேசுவுடைய இழப்பை சீடர்கள் தாங்கிக் கொள்வதற்கு ஒரு ஆற்றலாக இருந்தார். எனவே அவருக்கு ஒரு சந்தேகம், உடல் கல்லறையில் இருக்கிறதா இல்லையா என்கிற சந்தேகம். இயேசுவுடைய இறப்புக்கு பிறகும் உயிர்ப்புக்கு பிறகும் அவருடைய விண்ணேற்றிற்கு பிறகும் அவர்கள் அன்னை மரியாளுக்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்தார்கள். என்னுடைய மகனை யாரோ திருடி கொண்டு போய்விட்டார்களே, எங்கே வைத்து விட்டார்கள், என் மகனை தேட வேண்டும், என் மகன் எனக்கு வேண்டும். மிக அழுத்தமான பாரம்பரியம் என்று சொல்ல வேண்டும் என்றால் அது எருசலேம் பாரம்பரியமாகத்தான் இருக்க வேண்டும். அன்புக்குரிய இறைமக்களே, முந்தைய பகுதியிலே அன்னை மரியாள் இயேசுவுடைய பொது வாழ்வில் எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றார் என்பதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் மரியாவுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, மரியா எவ்வளவு காலம் வாழ்ந்தார், மரியா எங்கு வாழ்ந்தார், இவையெல்லாம் பல்வேறு கேள்விகளாக நமக்கு எழுகின்றன. இந்த அடிப்படையில் நாம் விவிலியத்தை புரட்டி பார்த்தோம் என்றால் இயேசுவுடைய உயிர்ப்புக்கு பிறகு ஒரே ஒரு குறிப்பு மட்டும்தான் அன்னை மரியாளுடைய பங்கேற்பை பற்றி சொல்லுகிறது. திருத்தூதர் பணிகள் நூல் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இயேசுவுடைய உயிர்ப்புக்கு பிறகு, அவருடைய விண்ணேற்றத்துக்கு பிறகு திருத்தூதர் மத்தியாஸ் மத்தியா தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகின்ற போது என்ன நிகழ்ந்தது? பன்னிரண்டு முதல் பதினான்கு வசனத்திலே முதல் அதிகாரம். பின்பு அவர்கள் ஒலிவ மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பினார்கள். இம்மலை எருசலேமுக்கு அருகில் ஓய்வு நாளில் செல்லக்கூடிய தொலைவில் இருந்தது. சீடர்கள் எல்லாரும் வந்தார்கள். அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனத்தோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். இந்த பகுதி முக்கியமான பகுதி. நீங்கள் இதனுடைய பின்னணி செய்தியையும் மனதிற்குள் ஒரு படக்காட்சி போல நீங்கள் பார்ப்பது நல்லது. இயேசுவினுடைய உயிர்ப்பு நிகழ்ந்து விட்டது, அவருடைய விண்ணேற்பு நிகழ்ந்து விட்டது. இப்பொழுது சீடர்கள் எல்லாம் தனித்து விடப்படுகிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இயேசுவினுடைய இறப்பு முடிந்தவுடனே சீடர்கள் எல்லாம் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுனாங்க.
அதுவும் குறிப்பாக இரண்டு சீடர்கள் தங்களுடைய அனுபவத்தையே மிக ஆழமாக விவரிக்கிறார்கள். எம்மாவுஸ் சீடர்கள் அவர்கள் புறப்பட்டு எம்மாவுசுக்கு போகிறார்கள். எம்மாவுஸ் என்பது எருசலேமுக்கு வடமேற்கே இருக்கிற பகுதி, மேற்கு என்று கூட சொல்லலாம். இயேசுவுடைய இறப்பு எருசலேமிலே நிகழ்ந்தது. எருசலேம் எம்மாவுசுக்கு கிழக்கே இருக்கிறது. கிழக்கிலிருந்து மேற்கே போகிறார்கள். அப்படின்னா என்ன பொருள் என்றால், சூரிய உதயத்திலிருந்து சூரிய மறைவுக்கு போகிறார்கள் என்று பொருள். அதுதான் அவர்களுடைய வாழ்க்கை நிலை. தங்களுடைய வழிப்பயணத்திலே வருகின்ற வழிப்போக்கரோடு அவர்கள் பேசிக்கொள்வது அதுதான். நாங்கள் எல்லாம் நம்பியிருந்தோம் அவர் எங்களுக்கு வாழ்வு கொண்டு வருவார், மீட்பை கொண்டு வருவார் என்று. ஆனால் அவருடைய இறப்பு எங்களை எல்லாம் ஒன்றுமில்லாதவர்களாக மாற்றிவிட்டது, எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் புரட்டி போட்டு விட்டது, எங்களுடைய நம்பிக்கைகளை எல்லாம் புரட்டி போட்டுவிட்டது என்று விரக்தி மனநிலையிலே அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இயேசுவை சந்தித்த பிறகுதான், இயேசுவினுடைய இயேசுவை அவர்கள் உண்மையிலே பார்த்த பிறகுதான் அவர்களுடைய செயல்பாடிலே ஒரு புதிய வேகம் பிறக்கிறது. மேற்கு நோக்கி சென்றவர்கள் மீண்டும் எருசலேமை நோக்கி வருகிறார்கள், கிழக்கு நோக்கி வருகிறார்கள், சூரிய உதயத்தை நோக்கி வருகிறார்கள் என்று பொருள். என்றால் இயேசுவினுடைய இறப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது, ஒரு இழப்பை ஏற்படுத்தியது, ஒரு மிகப்பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்தியது. அந்த நிலையில்தான் இங்கே சீடர்கள் ஒன்று சேர்வதை பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக, ஆற்றலாக அன்னை மரியா இருக்கிறார். அதைத்தான் இங்கே நான் சுட்டிக்காட்ட விளைகிறேன். இயேசுவினுடைய இறப்புக்கு பிறகு மரியா இயேசுவினுடைய இடத்தை நிறைவு செய்கிற ஒரு நபராக பார்க்க முடிகிறது. அதே போலதான் தூயாவினுடைய வருகை பெந்தகோஸ்து பெருவிழாவில் எல்லாரும் கூடியிருக்கிறார்கள். பெண்கள் ஆண்கள் எல்லாரும் உட்பட அங்கே கூடியிருக்கிறார்கள். நிச்சயமாக அன்னை மரியாளும் அங்கே இருக்கக்கூடிய சூழல். அங்கே திருத்துதர் பணிகள் நூல் அதை பற்றி குறிப்பு இல்லாவிட்டாலும் நாம் அதற்கான ஒரு தொடக்கத்தை ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினான்கிலே பார்க்கிறோம். அவர்கள் எப்பொழுதெல்லாம் கூடி ஜெபித்தார்களோ அப்பொழுதெல்லாம் அன்னையினுடைய இருப்புத்தன்மை இருக்கிறது. அவர்கள் கூடிய இடம் மேலறையில். மேலறை என்பது இயேசு இரவு ராபுணவு உண்ட அதே அறைதான். அந்த அறையில்தான் பெந்தகோஸ்து பெருவிழாவில் அவர்கள் கூடுகிறார்கள். திருத்த தூய ஆவியாரும் அங்குதான் வருகின்றார். எனவே அன்னை மரியா எருசலேமிலே தங்கியிருக்கிறார். எருசலேமிலே அங்கே அந்த நிகழ்வு நடக்கிறது. இவர்களையெல்லாம் ஒன்றிணைக்கிற ஒரு மாபெரும் சக்தியாக, ஆற்றலாக.
கலிலேயாவுக்கு தங்களுடைய பழைய பணிக்கே போய்விட்டார்கள் மீன் பிடிப்பதற்கு. நமக்கெல்லாம் தெரியும், ஐந்து திருத்தூதர்கள் கடற்கரை கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். யாக்கோப்பு, யோவான், பேதுரு, அந்திரேயா, அதே போல பிலிப்பு. இந்த அன்று ஐந்து பேருமே கடற்கரை கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். வேறு எங்கு செல்வார்கள்? அவர்களுடைய பிழைப்பு மீன் பிடித்தல். எனவேதான் மீன் பிடிக்க போய்விடுகிறார்கள். ஆக எல்லாருமே சிதறிப்போகிறார்கள். சிதறிப்போனவர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கிற, ஒன்று கூட்டுகிற ஒரு அடையாளமாக அன்னை மரியாவை இந்த திருத்தூதர் பணி நூல் நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகிறது. அன்னை மரியாவோடு இணைந்து ஜெபித்தார்கள் என்றாலே அன்னை மரியாள் அவர்களுக்கு எந்த ஒரு நிலையில் இருக்கிறார், அவரை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், இயேசுவினுடைய மறு உருவமாகவே பார்க்கிறார்கள். அன்னை மரியாளுக்கு அங்கே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இயேசுவினுடைய இழப்பிலிருந்து அவர்கள் அன்னை மரியாளை ஒரு மாதிரியாக பார்க்க தொடங்குகிறார்கள். தங்களுடைய வாழ்வுக்கு மாதிரியாக, தங்களுடைய பணிக்கு மாதிரியாக அவர்கள் பார்க்க தொடங்குகிறார்கள். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அன்னை மரியாளை இயேசு இறப்பதற்கு முன்னால் யோவான் கையிலே ஒப்படைக்கிறார். இதோ உன் தாய். உன் தாய் என்றால் யோவானுக்கு மட்டும் தாய் அல்ல, உலகில் உள்ள அத்தனை பேருக்கும், அத்தனை மாந்தருக்கும் தாயாக, சீடர்களுக்கும் தாய். எனவேதான் அன்னை மரியாளை விட்டு சீடர்களால் இருக்க முடியாது, சிந்தித்து பார்க்க முடியாது. அன்னை மரியாளை விட்டு சீடத்துவத்தை பார்க்க முடியாது. அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்விலும் அன்னை மரியாளுடைய இருப்புத்தன்மை இருக்கிறது. பெந்தகோஸ்து பெருவிழா, சீடர்களை மத்தேயுவை மத்தியாவை தேர்ந்தெடுக்கிற அந்த நிகழ்வு, இப்படி தொடக்க கால திரு அவையினுடைய வரலாற்றிலே அன்னை மரியாளை பிரிக்க முடியாத ஒரு இடத்தில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் மரியா எத்தனை ஆண்டுகள், எத்தனை காலம் சீடர்களோடு தங்கியிருந்தார், எத்தனை காலம் வாழ்ந்தார்? இதிலே நான் ஏற்கனவே உங்களுக்கு சுட்டிக்காட்டிய மரியாவின் இறப்பு என்கிற புத்தகம், த பாசிங் ஆஃப் மேரி, திருமுறைக்கு புறம்பான நூல். அன்னை மரியாவினுடைய இறப்பை மட்டும் சொல்லவில்லை, இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகு நிகழ்ந்த நிகழ்வுகளை அது படம் பிடித்து காட்டுகிறது. அன்னை மரியாள் எங்கே இருந்தார்? அந்த புத்தகம் நமக்கு சுட்டி காட்டுவது, இயேசுவுடைய உயிர்ப்புக்கு பிறகு சில ஆண்டுகள் தான் அன்னை மரியாள் வாழ்ந்தார். அதிக நாட்கள் அவர் வாழவில்லை. எருசலேமிலே அவர் தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி எருசலேமிலே அவர் தங்கியிருந்த போது இந்த புத்தகம் இன்னொரு செய்தியையும் சொல்லுகிறது. அன்னை மரியா மரியாவுக்கு இயேசு, உயிர்த்த இயேசு தோன்றினார். நாம் வழக்கமாக நற்செய்தி பிரகாரம், குறிப்பாக யோவான் நற்செய்தி நமக்கு ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுகிறது. மகதலா மரியாவை இயேசு கல்லறையிலே சந்தித்ததாக, அவர் தோட்டக்காரன் என்று அவரை நினைத்ததாக, இறுதியிலே மரியா என்று சொன்ன உடனே இவர் ரபூனி என்று இயேசுவை கட்டிப்பிடிக்க முயற்சி செய்கிறார். அந்த நேரத்தில் என்னை தொடாதே, நான் இன்னும் என்னுடைய தந்தையிடத்திலே செல்லவில்லை என்று சொல்லி அவரை தடுக்கிறார். அதாவது தோட்டக்காரன் போல வடிவத்திலே மகதலா மரியாவை சந்திப்பது போல இதே ஒரு நிகழ்வை இந்த passing of the passing of Mary, மரியாவுடைய இறப்பு புத்தகம் இதே இதை ஒத்த ஒரு நிகழ்வை மரியாவுக்கு சுட்டி காட்டுகிறது. ஆக இயேசுவுடைய கல்லறை காலியாகிவிட்டது. இந்த செய்தி மகதலா மரியா வழியாக அன்னை மரியாவுக்கு கிடைக்கிறது. உடனே ஓடுகிறார் கல்லறையை நோக்கி. என்னுடைய மகனை யாரோ திருடி கொண்டு போய்விட்டார்களே, எங்கே வைத்து விட்டார்கள், என் மகனை தேட வேண்டும், என் மகன் எனக்கு வேண்டும் என்று கதறுகிறார், புலம்புகிறார். அந்த நேரத்திலே ஒருவர் நிற்கிறார். அவரிடத்திலே, ஐயா, என் மகனை நீங்கள் எடுத்துக்கொண்டு சென்றால் சொல்லுங்கள் ஐயா, அல்லது யாராவது எடுத்துக்கொண்டு சென்றால் சொல்லுங்கள் ஐயா, நான் எப்படியாவது அவருடைய உடலை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று கதறுகிறார். அந்த நேரத்தில் தான் இயேசு தன்னை மரியாவுக்கு காட்டு காட்டுகிறார். மரியாவும் இயேசுவை அடையாளம் கண்டுகொள்கிறார். ஆக மகதலா மரியாவுக்கு மட்டும் இயேசு காட்சி கொடுக்கவில்லை, அன்னை மரியாவுக்கும் காட்சி கொடுத்ததாக மரியாவுடைய இறப்பு என்கிற புத்தகம் மிக விரிவாக சுட்டி காட்டுகிறது. ஒரு கதை வடிவிலே அதை எடுத்துச் சொல்கிறது. அதைத் தொடர்ந்து அன்னை மரியாவுடைய இறப்பு நிகழ்வையும் அது வர்ணிக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், அன்னை மரியாளுடைய இறப்பை பற்றி பேசுகின்ற போது அவருடைய தோமாவை பற்றிய குறிப்பு கூட வருகிறது. இந்த குறுகிய காலத்தில் இரண்டு ஆண்டுக்குள்ளாகவே, இயேசு விண்ணேற்பு அடைந்த இரண்டு ஆண்டுக்குள்ளாகவே அன்னை மரியாளுடைய இறப்பு நிகழ்வு நடக்கிறது. ஏற்கனவே அவர் வந்து சீடர்களிடத்திலே சொல்லி இருக்கிறார், நீங்களெல்லாம் என்னுடைய இறப்பு நேரத்திலே என் அருகிலே இருக்க வேண்டும் என்று. அவர்களும் அதற்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பணி நிமித்தமாக பல்வேறு இடங்களுக்கு போக வேண்டியிருந்தது. அன்னை மரியாளுக்கு இறக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தவுடனேயே வானத்தூதர்கள் இந்த சீடர்களை எல்லாம், திருத்தூதர்களை எல்லாம் அன்னை மரியாளுக்கு அன்னை மரியாளிடத்தில் அழைத்து வருகிறார்கள். புதுமையான விதத்தில் அவர்களை அழைத்து வருகிறார்கள். எல்லாரும் வந்து விட்டார்கள், ஒருவர் மட்டும் வரவில்லை. அன்னை மரியாளுடைய இறப்பும் நிகழ்கிறது. அதே மேலறையிலேயே இயேசு எந்த மேலறையில் நற்கருணையை உருவாக்கினாரோ, சீடர்களுடைய பாதங்களை கழுவினாரோ, இரவு இறுதி இரவுணவை உண்டாரோ, எந்த மேலறையில் திருத்தூதர்கள் மேலும் அன்னை மரியாள் மேலும் தூயாவி இறங்கினாரோ, அதே மேலறையில் அன்னை மரியாளுடைய இறப்பு நிகழ்கிறது.
அன்னை மரியாளுடைய இறப்பு நேரத்திலே வானத்தூதர்கள் அவருடைய ஆன்மாவை விண்ணிற்கு எடுத்துச் செல்கிறார்கள். உடலை திருத்தூதர்கள் எல்லாம் ஒலிவமலை அடிவாரத்திற்கு அடக்கம் செய்வதற்காக கொண்டு போகிறார்கள். அங்கே அடக்கம் செய்கிறார்கள். அடக்கம் முடிந்த சில நேரத்திலேயே தோமையார் வந்து விடுகிறார். அப்பொழுது அவர் மிக ஆவலோடு கேட்கிறார், எங்கே என்னுடைய தாய், எங்கே என்னுடைய தாயை பார்க்க வேண்டும்? அப்பொழுது சீடர்களெல்லாம், நாங்கள் அடக்கம் செய்து விட்டோம், எனக்கு கல்லறையை கட்டாயம் பார்க்க வேண்டும் என்று கேட்கிற போது அவருக்கு ஒரு காட்சி கிடைக்கிறது. வருகின்ற போது ஒரு காட்சி கிடைக்கிறது. அது என்ன காட்சி என்றால், அன்னை மரியாளுடைய உடலையும் வானத்துவர்கள் விண்ணுக்கு எடுத்து செல்வது போல ஒரு காட்சி. எனவே அவருக்கு ஒரு சந்தேகம், உடல் கல்லறையில் இருக்கிறதா இல்லையா என்கிற சந்தேகம். உடனே சீடர்கள் எல்லாம் கல்லறைக்கு செல்கிறார்கள். கல்லறை திறக்கப்படுகிறது. அங்கே அன்னை மரியாவுடைய உடல் இல்லை. கல்லறை முழுவதும் பூக்களால் நிறைந்திருக்கிறது. அதுதான் அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. The Passing of the Mary, Passing of Mary, இறை மரியாவுடைய இறப்பு என்கிற நூல் இந்த சிந்தனையை மிக ஒரு கதை வடிவிலே நமக்கு சொல்லுகிறது. புனைக்கடி கதை வடிவிலே இருந்தால் கூட தொடக்க காலத்திலிருந்து திரு அவையினுடைய நம்பிக்கை என்னவென்றால், திரு அவையினுடைய நம்பிக்கை மட்டுமல்ல, சாமானிய கிறிஸ்தவ பெருமக்களுடைய நம்பிக்கை என்ன? அன்னை மரியாளுடைய உடல் அழிவுறாது என்றால் அவர் என்றும் கன்னி, கன்னியாக இயேசுவை பெற்றெடுத்தார், பாவம் அவரை தீண்டவில்லை என்கிற அந்த அழுத்தமான நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது. அந்த நம்பிக்கை தான் அவர்களை அன்னை மரியாளுக்குரிய மரியாதையை அல்லது மதிப்பை கொடுப்பதற்கு தூண்டியது. எனவேதான் இயேசுவினுடைய இறப்புக்கு பிறகும் உயிர்ப்புக்கு பிறகும் அவருடைய விண்ணேற்றிற்கு பிறகும் அவர்கள் அன்னை மரியாளுக்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்தார்கள். தோமையாருடைய அந்த செயலின் வழியாக. அப்பொழுது கூட சீடர்கள் சொல்லுகிறார்கள், ஏற்கனவே நீ சந்தேகப்பட்டாய், இயேசுவினுடைய உயிர்ப்பின் போது நான் விரலை விட்டு பார்க்க வேண்டும், அவருடைய காயங்களை நான் தோண்டி துருவ வேண்டும் என்றெல்லாம் சொன்னாய், மீண்டும் எங்களுக்கு பிரச்சனையை செய்கிறாய் என்று கூட சீடர்கள் திருத்துவர்கள் எல்லாம் தோமாவை நக்கல் செய்தார்கள். இருந்தாலும் எனக்கு கல்லறையை திற நான் அன்னையை சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும், அவருடைய உடலை நான் கண்ணால் பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது அங்கே கல்லறையிலே அன்னையினுடைய திருவுருவம் இல்லை, உடல் இல்லை. இதுதான் அழுத்தமான நம்பிக்கை. அன்னை மரியாளுடைய உடல் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கும் இந்த இரண்டு நிகழ்வுகளினுடைய அடையாளமாக, சான்றாக சியோன் மலையில் இருக்கிற அந்த மேலறையை ஒட்டி இருக்கிற ஒரு ஆலயமும், அதே போல ஒலிவமலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு ஆலயமும் நமக்கு சான்றாக விளங்கி கொண்டிருக்கிறது. இதை நாம் எருசலேம் பாரம்பரியம் என்று கூட சொல்லலாம். எப்படி மரியாவினுடைய பிறப்பிற்கு இரண்டு சான்றுகள் இருந்ததோ, இரண்டு பாரம்பரியங்கள் இருந்ததோ, அதாவது எருசலேம் பாரம்பரியம், நாசரேத்து பாரம்பரியம் என்று இரண்டு பாரம்பரியம் இருந்ததோ, அதே போல அன்னை மரியாளுடைய பிற்கால வாழ்விற்கு, இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகான வாழ்விற்கும் இரண்டு பாரம்பரியங்கள் உண்டு. அதில் முக்கியமான பாரம்பரியம் எருசலேம் பாரம்பரியம். அந்த எருசலேம் பாரம்பரியத்தினுடைய இரண்டு தூண்கள், அசைக்க முடியாத தூண்கள் தான் அன்னை மரியாள் இறந்த ஆலயம். அதை டொர்மிஷியன் சர்ச் என்று அழைப்பார்கள். டொர்மிஷியன் என்ற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து வருகிறது. டொர்மிஷியோ என்றால் தூக்கம், நிரந்தர தூக்கம். டார்மன்றி என்கிற ஆங்கில சொல் இருக்கிறது. தூங்குகிற அறைக்கு டார்மன்றி என்ற பெயர். எனவே தூக்கம், நித்த நிலையான தூக்கம். அவர் வந்து இறந்ததை அது சுட்டி காட்டுகிறது. அதாவது சியோன் மலையில் இருந்த அந்த சியோன் மலையில் தான் இந்த மேலறை இருந்தது. சியோன் மலையில் இருந்த மேலறையில் அவருடைய நிரந்தர தூக்கம் நிகழ்ந்தது. இந்த உலகத்திலிருந்து அவர் விடைபெற்ற அந்த நிகழ்வு நடந்தது. அவருடைய ஆன்மா விண்ணுக்கு சென்ற நிகழ்வு நடந்தது. பிறகுதான் அவருடைய உடல் ஒலிவமலை அடிவாரத்தில் இருந்த ஒரு இடத்திற்கு அடக்க குகைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது, அடக்கம் செய்யப்பட்டது. எனவே இந்த மேலறை அருகிலே ஒரு டொர்மீஷியன் சர்ச் என்று இன்றைக்கு கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த ஆலயம் பைசாந்தியருடைய காலத்திலே கட்டப்பட்டிருந்தது. அதன் பிறகு சிலுவை போர் வீரர்களும் அதை கட்டினார்கள், புதிதாக ஆலயம் கட்டினார்கள். என்றால் ஒவ்வொரு காலத்துக்கு பிறகும் இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு நிகழ்ந்தது. பாரசீகர்கள் ஏழாம் நூற்றாண்டிலே படையெடுத்தார்கள், எல்லா ஆலயங்களையும் இடித்தார்கள். சிலுவை போரர்கள் போர் வீரர்கள் பதினோராம் நூற்றாண்டிலே புதிய ஆலயத்தை கட்டினார்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டிலே அவற்றை ஜலாலுதீன் முழுவதுமாக அழித்தான். மீண்டும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அல்லது இருபதாம் நூற்றாண்டில் தான் இந்த ஆலயங்கள் எல்லாம் மீண்டும் கட்டி கட்டி எழுப்பப்பட்டன. இப்பொழுது பெனடிக்டன் துறவிகள் இந்த இடத்திலே ஒரு அழகிய ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். அந்த ஆலயத்திலே மரியா நித்திரை செய்வது போல ஒரு உருவத்தை அமைத்திருக்கிறார்கள். அதைத்தான் டொர்மீஷியன் சர்ச் என்று அழைக்கிறார்கள். அன்னை மரியாள் இறந்த இடமாக அது நமக்கு சான்றாக விளங்குகிறது. அதை தாண்டி ஒலிவமலை ஒலிவமலை அடிவாரத்துக்கு சென்றோம் என்றால் ஒலிவமலை அடிவாரத்திலே இன்னொரு அன்னை மரியாளுடைய கல்லறை இருக்கிறது. அங்குதான் அன்னை மரியாள் அடக்கம் செய்யப்பட்டதாக நமக்கு பாரம்பரியம் சொல்கிறது.
அந்த கல்லறை ஆலயம் இன்றைக்கு கிரேக்க திருச்சபையினுடைய பொறுப்பிலே இருக்கிறது. ஆக இந்த இரண்டு ஆலயங்களும் அன்னை மரியாள் எருசலேமில் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு வாழ்ந்தார் என்பதற்கு சான்றாக விளங்குகிறது. அன்னை மரியாள் இறந்த ஆலயமும் அன்னை மரியாள் அடக்கம் செய்யப்பட்ட ஆலயமும். இதில் தான் நாம் இன்னொரு சிந்தனையை நாம் வேரூன்றி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுதான் எபேசு பாரம்பரியம். நமக்கெல்லாம் தெரியும், அன்னை மரியாள் இயேசுவினுடைய இறப்பு நேரத்திலே சிலுவை அடியிலே யோவானுடைய பொறுப்பிலே ஒப்படைக்கப்படுகிறார். இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று மாறி மாறி இயேசு சொல்லி இருவரிடத்திலும் பொறுப்பை ஒப்படைக்கிறார். கிபி ஐம்பதாம் ஆண்டு வரை சீடர்களில் யாருமே எருசலேமை விட்டு வெளியேறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்றால் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொதுச்சங்கம் நடந்தது. அந்த பொதுச்சங்கத்துக்கு பிறகுதான் திருத்தூதர்கள் பவுலடியாரை பின்பற்றி பல்வேறு இடங்களுக்கு புறப்பட ஆரம்பித்தார்கள், தோமையார் உட்பட. எனவே ஐம்பதாம் ஆண்டுக்கு பிறகுதான் இவர்கள் வெளியேறுவது நடக்கிறது. அதுவரை எல்லா சீடர்களும் யூதயாவிற்குள் தான் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், யூதயாவை விட்டு வெளியேறவில்லை. பவுலடியார் மட்டும்தான் இந்த யூதா யூதேயாவை தாண்டி சின்ன ஆசியா பகுதிகளுக்கு போகிறார், கிரேக்க நாட்டிற்கு போகிறார். எனவே அப்படி பார்க்கின்ற போது ஐம்பதுக்கு பிறகுதான் எல்லாருடைய வெளியேற்றமும் நற்செய்தி பணிக்காக, தோமையார் உட்பட. எனவே யோவானும் ஐம்பதுக்கு பிறகுதான் எருசலேமை விட்டு புறப்பட்டு எபேசுக்கு வந்திருக்க வேண்டும். அதன் பிறகுதான் பட்மோஸ் தீவுக்கெல்லாம் சென்றிருக்க வேண்டும். ஆக நிச்சயமாக யோவான் எபேசிலே தங்கியிருந்தார், அதற்கு ஆதாரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அன்னை மரியாளையும் யோவான் எபேசுக்கு அழைத்துச் சென்றார் என்கிற பாரம்பரியம் இருக்கிறது. அன்னை மரியாள் அங்கு வாழ்ந்தார், அவருடைய கல்லறையும் இருந்தது. இதற்கு என்ன ஆதாரம் என்றால், நமக்கெல்லாம் தெரியும், அன்னா கத்தரீனா எமரிக் என்கிற ஒரு சகோதரி பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலிலே பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலிலே இறந்தவர். ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் என்று கூட கணக்கிடலாம் அவருடைய வாழ்நாளை. ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். அகஸ்தீனர் சபையைச் சார்ந்த சகோதரி. இவர் மரியாவோடு பேசியவர். பதினெட்டாம் நூற்றாண்டு தான், ஆனால் மரியாவை காட்சியாக கண்டவர், மரியாவோடு பேசியவர். அப்படி ஒரு காட்சியிலே மரியா எபேசில் வாழ்ந்த செய்தி கூறப்படுகிறது. மரியாவே இவரிடத்திலே கூறுகிறார் தான் எபேசில் வாழ்ந்தது. அவர் அதை காட்சியாக பார்க்கிறார், வாழ்ந்த இடத்தை கூட பார்க்கிறார், இறந்த ஊரை கூட அந்த காட்சியிலே காண்கிறார். எனவே அந்த அடிப்படையில் அவர் சொன்ன, அவர் எழுதி வைத்த அவருடைய காட்சிகளை எல்லாம் பிற்காலத்தில் எழுதி வைத்தார்கள். அந்த காட்சிகளை படித்த அடிப்படையில் எபேசு நகருக்கு வெகு அருகிலே பத்து கிலோமீட்டர் தூரத்திலே பனாக்கியா கப்பூலி என்கிற ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையிலே அகழ்வாராய்ச்சி செய்தார்கள். இன்றைக்கு எபேசு நகர் வந்து குசிடசி என்று அழைக்கப்படுகிறது துருக்கி நாட்டில். இந்த எபேசு நகருக்கு அருகில் இருக்கிற பனாக்கியா கப்பூலி என்கிற அந்த இடத்திலே மலையிலே அகழ்வாராய்ச்சி செய்த போது ஒரு சிற்றாலயத்தை கண்டுபிடித்தார்கள். அந்த சிற்றாலயம்தான் மரியாள் வாழ்ந்த, யோவானோடு மரியாள் வாழ்ந்த இடமாக அடையாளம் அடையாளப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த எபேசு பாரம்பரியம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்றியது என்பது மட்டுமல்ல, இது ஏற்கனவே திருச்சபை தந்தையர்களுடைய காலத்திலும் அவர் எபேசிலே வாழ்ந்தார் என்கிற பாரம்பரியம் நிலவி வந்தது. எனவே அந்த அடிப்படையில் தான் பின்னால் இந்த சகோதரியினுடைய அந்த காட்சியையும் இணைத்து பார்க்கிறார்கள். அப்படி இணைத்து பார்க்கிற போது மரியா எபேசிலே வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆனால் மிக அழுத்தமான பாரம்பரியம் என்று சொல்ல வேண்டுமென்றால் அது எருசலேம் பாரம்பரியமாகத்தான் இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த அன்னா கத்தரீனா எமரிக் என்பவருடைய காட்சியை தவிர வேறு ஆதாரபூர்வமான ஆதாரங்கள் அல்லது ஆதார வேறு ஆதாரங்கள் எதுவுமே நமக்கு எபேசு பாரம்பரியத்தை சுட்டிக்காட்டவில்லை. பொதுவாக எபேசில் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் அன்னை அன்னை மரியா வாழ்ந்ததற்கான வேறு ஆதாரங்கள் எதுவும் எபேசிலே கண்டுபிடிக்கப்படவில்லை, அவருடைய கல்லறை முதற்கொண்டு. ஆனால் எருசலேமிலே அன்னை மரியாவுடைய கல்லறையை நாம் பார்க்கிறோம். அதே போல அவர் வாழ்ந்த அல்லது அவர் இறந்த அந்த வீட்டையும் பார்க்கிறோம். எனவேதான் இந்த இரண்டு பாரம்பரியங்களும் அன்னை மரியாளுடைய அந்த பிற்கால வாழ்வு, அவர் இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகு உள்ள வாழ்வாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆக அன்னை மரியாள் இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகு எப்படி இருந்தார், எப்படி வாழ்ந்தார், என்ன நிலையில் இருந்தார் என்பதைத்தான் இந்த சான்றுகள் எல்லாம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. எனவே சீடர்களுடைய தொடக்க தொடக்க கால கிறிஸ்துவத்திற்கு அன்னை மரியா அடித்தளம் போல இருந்தார், வேர் போல இருந்தார். இயேசுடைய இழப்பை சீடர்கள் தாங்கிக் கொள்வதற்கு ஒரு ஆற்றலாக இருந்தார். தூய ஆவி பெறுவதற்கான ஒரு தூண்டுகோலாக இருந்தார். அதன் பிறகுதான் இவர்கள் நற்செய்தியின்பால் ஆர்வம் பெற்று ஈர்க்கப்பெற்று பல்வேறு இடங்களுக்கு நற்செய்தி அறிவித்தார்கள். இயேசுவைப் போல பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்தது மட்டுமல்ல, இயேசு எப்படி புதுமைகளும் வல்ல செயல்களும் செய்தாரோ அதே போல் அவர்களால் செயலாற்ற முடிந்தது. இதற்கெல்லாம் உந்து சக்தியாக அன்னை மரியா எருசலேமிலே வாழ்ந்தார். அவர் வாழ்ந்தது சில காலமாக இருந்தாலும் அவருடைய வாழ்வு சீடர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது என்றால் அது மிகையாகாது. எனவே அன்னை மரியாள் இயேசுடைய இறப்புக்கு பிறகு, உயிர்ப்புக்கு பிறகு, முன்னேற்றத்துக்கு பிறகும் அவர் விண்ணேற்பு அடைவது வரை, அவருக்கு அவர் விண்ணே விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்படுவது வரை, அசம்ஷன் not Ascension, இயேசு விண்ணிற்கு எழுந்து சென்றார். விண்ணிற்கு மரியாள் விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் தானாக விண்ணுக்கு செல்லவில்லை, மரியா விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இயேசு தானாக விண்ணுக்கு எழுந்து சென்றார். ஆக அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு காலம் வரை சீடர்களுக்கு உத்வேகம் தருகிறவராக, அவர்களுக்கு உற்சாகம் தருகிறவராக, அவர்களை ஊக்குவிப்பவராக அன்னை மரியா இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்தார் என்பதற்கு இந்த இரண்டு கோவில்கள், அன்னை மரியாளுடைய இறப்பு கோவிலும் அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட கோவிலும் நமக்கு சான்றாக விளங்குகிறது என்பது உண்மையிலே இந்த இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு அன்னை மரியாள் மரியாளுடைய வாழ்வுக்கு சாட்சியாக விளங்குகிறது. மரியே வாழ்க.